Super 2 in 1 recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ஒன்று செஞ்சால் போதும், ரைஸு டிஃபனு ரெண்டுத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றாமல் காஞ்ச கடாயில் ஒரு உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்துக்கிறேன். அதே அளவுக்கு கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கிறேன். காரத்துக்கு நான் ஒரு 4 மிளகாவும் ஒரு குச்சியில் இருக்கிற அந்த கருவேப்பிலை மட்டும் கரெக்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நான் எடுத்து தனியாக வச்சிடுறேன். இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறது பிரண்டை. நல்ல பிரண்டையை நல்லா மெலிசாக நறுக்கிக்கோங்க. பிரண்டையை எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இந்த பிரண்டை நல்லா செம்பு நிறத்தில் வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக ஒரு துண்டு தேங்காய் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம், புளி இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி அதை கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு அருமையான சட்னி. அதே கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு சூப்பரான துவையலும் ரெடி. இதை நீங்கள் சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி ரோலாக கூட நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டு போகாது.